ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் பார்த்து கொஞ்சம் சேஃபாக விளக்கு வைங்க.
துணியில தான் பிடிச்சிக்க போது பத்திரமா வைங்க. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் விளக்கு வைக்க போகிறோம். அந்த விளக்கு தான் பார்க்க போகிறீங்க.
வந்து விளக்கு வைக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மாவும் விளக்கு கொளுத்தி தூக்கிட்டு போகிறாங்க, போய் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எடுத்து எடுத்துகிட்டே போயிட்டாங்க.
இப்போ வந்து வாங்க, அப்படியே பின்னாடி எங்கே இங்கே வைக்கிறேன்னு சொல்லிட்டு காட்டுறேங்க.
ஃபர்ஸ்ட் டைம் விளக்கு வைக்கிறீங்க முதல்ல. நான் வந்து
சோனி வந்து ஃபஸ்ட் டைம் கார்த்திகை தீபம் இந்த வருஷம்.
நீ வந்து இல்லை, நான் வந்து
அப்படியே இப்போ எங்கெங்கே வைக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்க. விளக்கெல்லாம் ஒன்று ஒன்றா கொளுத்திட்டு இருக்காங்க. இப்போ தான் ஆல்ரெடி நிறைய எங்கள் அம்மா கொளுத்திட்டு போய் வச்சுட்டாங்க. இங்கே சாமி போட்டோ கிட்ட எதுவும் வைக்கலையாம்மா?
ஆ என்ன
இங்கே எதுவும் வைக்கலையா? சாமி போட்டோ எதுவும் விளக்கு வைக்கலையா?
அதான் வச்சுக்கணும் வைக்கணும், இன்னொன்று வைக்கணும்.
பண்ணவே இல்லை. வெளியே தான் அதிகமாக வைக்குவாங்க உள்ள.
வெளியே வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்தை சுற்றியுமே விளக்கு வச்சுட்டாங்க. இன்னும் வாசப்படி நடத்துக்கு அந்த கோலத்தில் வைக்கணும்.
ஆமாம், இங்கே வைக்கணும்.
நான் போகணுன்றது
எங்க
விளக்கு வாங்கின்னு வர்றதுக்கு.
ஏன் வாங்கி விட வாங்கிட்டு
விளக்கு தானே வாங்கிட்டு வந்தேனே.
ஆ
உனக்கு இப்போ என்ன குறை?
இந்த மாதிரி என் கையில் இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்துக்கணும்.
அங்கே இருந்த விளக்கே இந்த மாதிரி தான்.
எவ்வளோ விளக்கு வாங்கிட்டு வந்த?
நான் பத்து விளக்கு வாங்கிட்டு வந்தேன்.
பழசு பத்து இருந்துச்சு.
ம்
இது ஒரு அளவு தள்ளி பாருங்க.
வீட்டுக்கு முன்னாடி எலுமிச்சை பழம் அறுத்து வைக்கிறதுக்கு எலுமிச்சை பழத்தை அறுத்து திருசனம் போடுறாங்க. இப்போ அது தேய்க்கிறது இல்லையா?
செய்யணும்.
சாப்பாடு ஆகிட்டு இருக்கு. விசில் வரும், அதனால தான் ஆஃப் பண்ண வெயிட் பண்ணுறேன். இப்போ சாமி கும்பிட்டு
சுற்று வீட்டில் இருக்கிற கண்ணாரெல்லாம் போகணும். அப்படி போனதுக்கும் சுற்று. ஆ
பார்க்குறேன்.
ஃபோன் உடையாம கிட்ட.
ஆ
ஃபோன் உடைய முன்ன ஃபோனை டிவே முடியல. ஃபோன் உடஞ்சி போச்சுன்னா வேஸ்ட்டு தான் போனேன்.
அப்படி சொல்லு.
ஹாய் சொல்லு. ஹாய் காய்ஸ்
ஹாய் சொல்லு.
சொல்லு. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு உங்கள் பிள்ளையா உங்கள் பிள்ளையான்னு கேட்குறாங்க.
ஆமாம், இது வந்து இன்ஸ்டாகிராம் நாம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேங்க.
யூடியூப்லேயும் தான்
இன்ஸ்டாகிராம் யூடியூப் ரெண்டுத்தையுமே போட்டிருந்தேங்க. அந்த வீடியோவில் பார்த்துட்டு இவங்க எங்கள் பிள்ளையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
விசில் வந்துச்சு. பேச பேசுறது கேட்கறது.
இவன் வந்து எங்கள் அக்கா பொண்ணு.
ஹாய் சொல்லு, பாய் சொல்லு. சரி பாய்.
நீ யார் பொண்ணு?
பப்பி பொண்ணுன்னு
ஆ பப்பி பொண்ணா?
பப் மாமா நீரு, நீ மாமா, நான் அத்தை, நான் அத்தை, நான் தான். சரி, மாமா பிடிக்குமா அத்தை பிடிக்குமா? மாமா பிடிக்குமா அத்தை பிடிக்குமா?
ம் சாப்பாடே ஆயிடுச்சு, விசில் வந்துருச்சு.
சீக்கிரம் ஆடுறதா அது.
இவன் வந்து எங்கள் அத்தா எங்கள் அத்தை எங்கள் அக்கா பொண்ணு. சரி, சாப்பிட்டு வாங்கி கூட தொடைக்காம உட்காந்து.
சாப்பிட்டு வாய் கூட தெரியல. மாமா பிடிக்குமா அத்தை பிடிக்குமா? அத்தை தான் பிடிக்குமா?
சரி, அப்போ நீ உங்க வீட்டு கிளம்பு,
சரி நீ கிளம்பு.
நீ உங்க வீட்டு கிளம்பு. இதுதான் எங்கள் வீட்டோட மினி பூஜை ரூம். எல்லாத்தாலையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு வச்சு முடிச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம சாமி கும்பிடணும். சாமி கும்பிட வச்சு வரையா வர மாட்டியா?
வருவேங்க. ஜாயில் அவ்வளோ ஆஃப் பண்ணிட்டு வந்துடுவேன்.
இவ்வளோ விளக்கு வைக்க சொன்னால் சாப்பாடு அரிசி எடுத்து வச்சுட்டு
வச்சுட்டு விசில் என்ன பண்ணுறது, அவ்வளோதான். லாஸ்ட் விசில் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், சாப்பாடு பாயிடுச்சு. ஹாய் ஹாய் சொல்ல, வாய் தரேன் சொல்ல. சொல்ல மாட்டியா? ஏன் சொல்ல மாட்டேன்? அவள் தான் கட்லாரி போய் ஒளிஞ்சிக்கோ. வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் எல்லாத்தாலும் வச்சுட்டு இப்போ வந்து சாமி கும்பிட்றாங்க.
கும்பிடு
அவ்வளோதான் சுவாமி சாமி வந்து ஆட போகிறா. பட்டு விடுங்க, சாமி வருமா?
யாருக்கும் சாயங்காலம் வராது.
மணி ஆட்டு தான் அப்படி மணி ஆட்டு.
எங்க அவளு பொட்டு நீ வைக்கிறியா?
நீ சாமி கும்பிடுவா குடு.
ஆ ஏறு.
ம் டன். குட்டி பூசாலியா?
மணி ஆட்டு மணி ஆட்டு மணி ஆட்டு. வாங்க எல்லாரும் சாமி கும்பிடலான்னு.
எல்லாரும் சொல்லுமா, இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
என்ன இணைய கார்த்தி தீபங்கள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாம் சேஃபாக இருங்க.
நல்லா சேஃபாயிருங்க.
ஆ
நான் சொல்லிட்டேன்.
நீ சொல்லிட்டியா? பாட்டு நீ சொல்ல.
ஹாப்பி தீபாவளி சொல்லி சொல்லிடு.
இதை பார்த்துட்டு என்ன எல்லாம் கேட்க போறாங்க பாரு.
வீடியோ பார்க்குறோமா?
சாமியெல்லாம் கும்பிட்டு விளக்கெல்லாம் வச்சு முடிச்சாச்சு.
அவ்வளோதான். இந்த இதில் எந்த ஒரு ஸ்பெஷலும் இல்லை. விளக்கு வைக்கிறது அவ்வளோதான். ஏதாச்சும் சாப்பாடு சாப் சாமிக்கு ஏதாச்சும் பொங்கல் ஏதாச்சும் செஞ்சால் செஞ்சுருக்கலாம், செய்யலை.
சரி, ஓகே. திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேங்க, அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
சேஃபாக பத்திரமா எல்லாம் விளக்கு வைங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.